கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் ஏழு நாணய வாக்கியங்களில் இரண்டாவது வாக்கியம், நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன். யோவான் எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். ஒழுங்கின்மை நிறைந்த பூமியில் தேவன் முதலில் உருவாக்கியது வெளிச்சத்தை தான். வெளிச்சம் என்கிற ஒளியின் குணாதிசயங்களில் முக்கியமான இரண்டு. முதலாவது, வெளிச்சம் இருளை போக்கும். இரண்டாவது, ஒளியூட்டும், ஒளிர வைக்கும். கிறிஸ்துவை குறித்து யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் யோவான் இப்படியாக எழுதுகிறார், உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி என்று. உலகத்தில் பிறந்த எவ்வளவு பாவம் நிறைந்த மனிதனையும் பாவத்தின் இருளிலிருந்து மீட்டெடுக்கும் ஜீவ ஒளி, மெய்யான ஒளி இயேசு. மாத்திரமல்ல, மீட்கப்பட்ட நம்மை உலகத்திற்கு, அதாவது இன்னும் மீட்கப்படாதோருக்கு ஒளியாக வைக்கிறார். அதனால்தான் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் தேவன் இவ்வாறாக சொல்லுகிறார், நீங்கள் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள் என்று.